சொல்லுங்க.
அ- அது தகவல் அனுப்பிச்சாச்சு.
ம்.
அப்புறம் அந்த பயிற்சி அஹ், ஆமா, அப்புறம்
பாத்துட்டேன் சாமி. இங்கிலீஷ்ல கன்வெர்ட் பண்ணி போட்டுருங்க. ஆ.
ஆமா, இங்கிலீஷ்லயும் போட்டிருக்கேன், தமிழ்ல தான் அனுப்பிச்சிருக்கேன். இங்கிலீஷ்ல சும்மா உங்களுக்கு இங்கிலீஷ்ல வந்து யார நண்பர்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக அனுப்பிச்சேன். தமிழ்ல தான் அனுப்பிச்சிருக்கேன்.
ஓ!
அப்புறம் அது ஒரு நாலு பக்கம்.
ஓ!
அப்புறம் நான் செஞ்சிருக்க ஆய்வு வந்து ஒரு நாலு பக்கம் அனுப்பிச்சிருக்கேன். அஹ், அது கூடுதலாக அனுப்பிச்சிருக்கேன்.
சரி சாமி, சரி சாமி.
அவங்க கவனிக்கட்டும், சரிங்களா?
ஆ, சரி, சரி சாமி. ஆ.
சரி, நீங்க அஹ், வேலைகள்
அதாச்சும் இங்கிலீஷ்ல இல்ல, இல்ல, சும்மா பேசலாம் சாமி. ஆ.
அது இந்த இருபத்தி ஒன்பதாம் பாடத்தை படிக்கலான்னு, இவர் இருபத்தி ஒன்பதாம் பாடம் படிக்கலான்னு இருக்கேன்.
ஆ, சரி சாமி. என்ட்ட புக்கு புக்கு அந்த பக்கம் இருக்கு. சரி சாமி, சொல்லுங்க சாமி.
பரவாயில்ல, தே- சும்மா இவர் சண்முகம் இருக்கார், அவர் படிக்கட்டும். ம்.
ஆ, சரி.
அஹ், சும்மா அஹ், பெங்களூர் கணேஷ், நீங்க வேலை இருந்தா பாருங்க. அஹ், ரெண்டு மூணு பேர் இன்னைக்கு கூட ஒரு அம்மணி ஒரு ஒரு- ஒருத்தருக்கு அறிமுகம் செய்திருக்கேன். அஹ், ஒரு பெண்மணிக்கு அது கூட போட்டிருக்கேன் பாருங்க.
ஆ, சரி சாமி.
ஆமா, அவங்க வந்து அஹ், காலையில கூட நேற்று ஃபோன் பண்ணியிருப்பாங்களே ஒருத்தர், ஒரு தொலைபேசி பண்ணி கேட்டிருப்பாங்களே.
ஆமா, ஒரு அம்மா ஒரு ஒரு அம்மா பேசுனாங்க. ஆ.
ஆமா, அவ்வளவுதான். அஹ், அவங்க மதுரை தான், மதுரை தான், மதுரை தான். அப்புறம் கா அஹ், கா- ஆமா, காலையில் நேரத்தில் வந்திருந்தாங்க.
ஆமா, சொன்னாங்க சார்.
இப்போ இன்னைக்கு காலையில் நேரத்தில் வந்திருந்தாங்க. அஹ், அப்புறம் முக்கால் மணி நேரம் கீழே திருச்சி வந்திருந்தாங்க.
சரி சாமி.
அப்புறம் பேசிட்டு என் பொண்ணு தான் என் பொண்ணை தான் ப்ராஜெக்ட் பண்ண சொல்லிட்டேன். என் பொண்ணை நீ தான் பேசி சரி பண்ண சொல்லிட்டேன். முதல்ல பயிற்சி கொடுப்போம் சொல்லி கட்ட கட்டணம்னா சொல்லிட்டேன்.
சரி சாமி. சரி, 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 சரி.
கட்டணம்னா சொல்லிட்டேன். கட்டணமெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்ல. இது வந்து கடுமையாக சொல்லிட்டேன்.
ம்.
கட்டணம் வந்து ஐயாயிரம் டாலர் சொல்லிட்டேன்.
சரி சாமி.
இது தேவைப்படுது, நீங்க கட்டணத்தான் சொல்லித்தர தரமா சொல்லி கட்டணத்தான் சொல்லித்தரோம் சொல்லி சொல்லித்தர முடியாதுன்றேன். ஏன்னா ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
சரி சாமி, சரி சாமி.
இது நீங்க வேற எங்க போனாலும் தப்பிக்க முடியாதுன்ற.
ஐன்ஸ்டீன் சார் இருக்காரா? தார்கேஷ் சார் இருக்காரா?
ஆ, சொல்லுங்க. ம். அதனால அஹ், அது இருக்கட்டும். அது அவங்க விருப்பப்பட்டா செய்யுங்க. அப்புறம் என் பொண்ணு தான் ப்ராஜெக்ட் பண்றாங்க, எடுத்து சொல்லி கொடுத்து என் பொண்ணுகிட்ட தான் சந்தேகம் கேட்டு கொண்டு நான் தேவைப்பட நானும் சொல்லுவேன் அப்படின்ற.
சரி சாமி, சரி சாமி.
அவங்க பயிற்சி எடுக்கட்டும், ப்ராஜெக்டாக செய்யட்டும். அப்புறம் அவங்க பத்து நிமிஷம் பேசினாங்க. நோ, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பயோ கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காங்க.
சரி.
ஏன் பயோ கெமிஸ்ட்ரி அவங்க
ஓ! சரிங்க சாமி, சரிங்க சாமி. ம்.
பிஎஸ்சி பயோ கெமிஸ்ட்ரி.
ஓ!
ஏன் என்ன கொடுமை பாருங்க. பயோ கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு நேச்சுரோபதி எல்லாம் படிச்சிருக்காங்க.
ஓ!
நேச்சுரோபதி எல்லாமே சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. நேச்சுரோபதி, ஆயுர்வேதம், அக்குபஞ்சரு, அப்புறம் எல்லாம் முடிச்சிருக்காங்க.
ம்.
அது போக பிஎஸ்சி பயோ கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காங்க. எஜுகேட்டட் அந்த பொண்ணு. ஆஹ் நான் சொன்னேன், நல்லா ஒழுங்கா செஞ்சிட்டீங்கன்னா நீங்க வந்து வெளிநாட்டு நல்லா செஞ்சுட்டு இதை வந்து நீங்க இந்தியாவில் ஃபேமஸ் ஆகலாம்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம், ம். ம்.
வயது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு.
ம், ம்.
ஒன்றும் இல்லைங்க ஐயா. அந்த நல்ல தேங்காய் பழம் சாப்பிட்டு மாட்டிக்கிச்சு. எல்லாமே தேங்காய் பழம் சாப்பிட்டு மாட்டிக்கிச்சு. உப்பு உப்பு தேங்காய் பழத்துல உப்பு எ-
ஓ!
ஐசஸ்.
ஆமா, தேங்காய் பழம் சாப்பிட்டு உப்பு மா உப்பு நல்லா ஏறிடுது. தேங்காய் பழம் தேங்காய் பழம்னு சொல்ல மாட்டேன். அஹ் உணவுல இருக்கிற உப்பு உள்ளே ஏறிடுது. தேங்காய் பழம் தேங்காய் சாப்பிட்டா சரி, பழங்கள் சாப்பிட்டாலும் சரி, சாதாரண எல்லாம் உப்பு உள்ளே ஏறிடுது. உப்பு உள்ளேறி என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, சிறுநீர் எரிச்சல் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னது தாங்க முடியல, எரிச்சல் வருது, கட்டி வருது. அப்புறம் கல் உற்பத்தி ஆயிடுச்சு. கல்லுல கல் உற்பத்தி, கல், அப்புறம் பித்தப்பையில கல் உற்பத்தி, என்னென்னமோ சொல்லுது. அஹ் மென்ட் இதெல்லாம் ஆயிடுச்சுதான். இந்த பாருங்க, இந்த பித்தப்பையிலையோ வேற எங்காவது கல்லீரலையோ கல் உற்பத்தி ஆனால் அது நேர மென்டலை பாதிக்குதுங்க ஐயா, மூளையில போய் பாதிக்குது.
ம், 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 ம்.
பிரச்சனை எங்கேயோ, ஆனா பாதிக்குதுங்க மூளையில பாதிக்குது. இதனால என்ன கேட்டீங்கன்னா, இது மூ- மூளையில போய் பாதிக்குது.
மூளையில. ஆ.
மூளையில கட்டி கிடையாது, ஆனால் இங்க இருக்கிற பிரச்சனை எங்க போகுது? மூளைக்கு போகுது.
ம்.
அந்த மூளை பாதிக்குது. அப்ப மூளை பாதிக்க நான் சொன்னேன் பயப்படாதீங்க. அது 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 அதனால என்னதுன்னா சமூகத்தின் மேல கோபம் வருது. சமூகத்தின் மேல
கோவம் வருது.
கோவம்.
பிரச்சனை உனக்கு, கோபம் சமூகத்தின் மேல. பிரச்சனை உனக்கு, கோபம்
சமூகத்து மேல. ம்.
சமூகத்து மேல கோபம் வருது. நான் சொன்னேன் இப்படித்தான் பண்ணும், அப்ப தெரியுதா அப்படின்னு. அப்புறம் நோய் வந்து இதுதான் மென்ட இதுக்கு வந்து மெடிக்கல்ல மருந்து கிடையாது. மெடிக்கல்ல அலோபதியில மருந்து கிடையாது. அலோபதியில மருந்து கிடையாது. இதுதான் வந்து இ- இது இதுதான் வந்து இந்த கில்லர் மாதிரி மாறுறது.
அ.
சீரியஸ் கில்லர், அந்த கில்லர், இந்த கில்லர், கொலை வெறியில உண்டாகுதுல. அதெல்லாம் உடம்புல ஏதாவது இன்ஃபெக்ஷன், உடம்புல இன்ஃபெக்ஷன் ஏறிடுதுன்னா அது கொலைகாரனா கூட மாறிடுவான். என்னது?
கொலகாரனா கூட மாறும்.
கொலைகாரனா கூட மாறிடுவான். ம்.
இப்படித்தான் இந்த இந்த தர்மசாலா நடக்குது. தர்மசாலா இப்படித்தான் நடக்குது. அவனுக்கு வந்து சீரியல் கில்லர் மாதிரி பண்றானுங்க அவனுக்கு. அதை கடவுளே கடவுளை வந்து கேடயம் வச்சுக்கிறானுங்க. கடவுளுக்காவது கடவுளாவது கத்திரிக்காய் கடவுள் இருந்து அவன் நமக்கு போட்டு தள்ளி இருக்க முடியும் அவனை. ஆ? இந்த சீரியல் ஆமா, அது வந்து நிறைய நடக்கும்.
ஆமா சார்.
அதனால அதை ஒன்றும் கவலைப்படாதீங்க சொல்லிட்டேன். அந்த டைரி சொல்லி ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மூணு மாசத்துல ம், நூறு நாள்ல அது வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த அம்மாவுக்கு வந்து மலர்ச்சி கடுமையான ம- என்னென்னமோ சொல்லுது. அது வந்து அவ- டாக்டர்கள் என்னென்ன சொல்றாங்களோ அத்தனை மெடிக்கல் ரிப்போர்ட் பார்த்தேன். மெடிக்கல் ரிப்போர்ட்டே நல்லா இருக்குதுங்க. ஏன் மெடிக்கல் ரிப்போர்ட் பக்காவா இருக்குது.
ம்.
ஹீமோகுளோபின் இருந்து எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் ஆனால் மென்டல் அவுட் ஆயிடுச்சு. என்னது? Mental out.
ம், ம்.
அப்ப அந்த அந்த டாக்ஸின் வந்து எங்க இருக்குதுன்னா மென்டல் மூளையிலிருந்து எல்லா இடத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கு. எல்லா லேயர்லயும் படிச்சிருக்கு.
ம், ம்.
இந்த மாதிரி இந்த அங்கு பஞ்சர் சர்டிஃபிகேட் அங்கு பஞ்சரும் படிச்சிருக்குது. அங்கு பஞ்சர் படிச்சிருக்குது. அப்புறம் நம்ம சி- தேவதாஸ் காந்தி கிட்ட இயற்கை மருத்துவம் படிச்சிருக்குது. எங்க ஆஹ், காந்தி மியூ- மதுரை காந்தி மியூசியம் இருக்கு இல்லையா, அங்க படிச்சிருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா. ஓ! சரி, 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 சரி. ஆ.
அங்கேயும் கோர்ஸ் முடிச்சிருக்குது.
ம்.
எல்லாம் படிச்சிருக்கு. அது போக ஸ்ரீசைலம் அஹ், தேங்காய் பழ சாமியாட்டம் போய் பாடம் படிச்சிருக்குது.
ம், ம்.
பயோ கெமிஸ்ட்ரி வேற படிச்சிருக்கு. எல்லாம் படிச்சிருக்குது.
ம், ம்.
ஆஹ் இனி என்னுடைய ஃபோன் நம்பர் கிடைக்கிறதுக்கு எத்தனையோ பேர்த்து கேட்டு பார்த்துருக்குறாங்க. அவங்க வந்து இனியன் வாட்டர் ரேட்ல போட்டுருவாரு அப்படி மிரட்டி இருக்காங்க எல்லாருமே.
ம்.
என்கிட்ட வர்றதுக்கு த பல தடை போட்டிருக்காங்க எல்லாருமே.
ம்.
இப்ப வந்தாடி பேசுறேன்னே, என்ன சாமி ரொம்ப எளிமையா சொ- அதான் நேர்ல பார்த்தா தான் புரியுமாம்மா, எல்லாரும் இப்படித்தான் சொல்லுவானுங்க.
ம்.
அப்படியெல்லாம் வாட்டர் டேட்டும் கிடையாது, ஒரு வாட்டர் டேட்டும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது.
ம்.
இட்லி கூட தின்னுக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை. இட்லி எப்படி சுத்தப்படுத்துறதுன்னு சொல்லி தர்றேன், அதெல்லாம் சும்மா தப்பு தப்பா சொல்லி கொடுப்பானுங்க. உங்களை யாரும் டயட்லாம் போட போறதில்ல.
ம்.
அந்த வாட்டர் வந்து இட்லி சுத்தப்படுத்துறதுக்கு தான் வாட்டரே தவிர, வாட்டர் என்பது இட்லி சுத்தப்படுத்துறதுக்கும் தோசை சுத்தப்படுத்துறதுக்கே தவிர அஹ், தண்ணி குடிச்சிட்டு இருக்க சொல்ல போறதில்ல. உடம்பு எனர்ஜியில தான் வாழ சொல்லுவோம். அது வந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் தான், அஞ்சு பர்சன்ட் இருந்து பத்து பர்சன்ட் தான் உணவே தவிர தொண்ணூறு பர்சன்ட் வந்து எனர்ஜியில தான் வாழ சொல்லுவோம். அந்த அஹ், அந்த எனர்ஜி நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு தான் தேவை தவிர உணவுங்கிறது நீருங்கிறது அது வந்து சுத்தப்படுத்துறதுக்கே தவிர கழிவை வெளியேற்றுவதற்கும் சுத்தப்படுத்துவதற்கும் நீர் உணவுப் பொருள் கிடையாது, நீர் எனர்ஜி கிடையாது. நான் நீர் வந்து
எனர்ஜி கிடையாது. ம், ம்.
எனர்ஜி கிடையாது. முட்டாளுக எவனாச்சும் எனர்ஜின்னு சொன்னா அவன் நமக்கு காரி தூப்பிடுவோம், வெள்ளைக்காரன் காரி தூப்பிடுவான்ட்டு நான். ஏன்னா ஏன்னா இது எவல்யூஷன் அந்த மாதிரி புரிய வச்சுட்டேன்.
ம், ம்.
அஹ் என்ன பயோ கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கீங்களா அப்படின்னா, அப்போ வந்து நீங்க மைக்ரோ பயாலஜி படிச்சிருக்கணும். பயோ கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தாவே நீங்க டா- டார்வின் கொள்கை தெரிஞ்சிருக்கணும், எவல்யூஷன் தெரிஞ்சிருக்கணும், சிங்கிள் பாக்டீரியா தெரிஞ்சிருக்கணும், எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், எல்லாமே.
தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கணும்.
அப்புறம் ப- ஆமா சார், அப்புறம் சொன்னேன் இதுதான் விஷயமே. இதை வந்து எனர்ஜி, இப்ப நான் வந்து எனர்ஜியா இருக்கிறேன்னா என்ன தெரியுமா கார், இப்ப நான் காலையில் காப்பி குடிச்சு அப்படியே வச்சுக்கோமே, டிஃபன் தின்னு அப்படியே வச்சுக்கோமே, ஏதோ ஒரு தின்ன அது இருக்கட்டும். நான் வந்து நாளை காலையில வரைக்கும் அதை சாப்பிடாம இருந்தேன்னா அந்த நாளை காலையில வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த ரெண்டு இட்லி என்னை காப்பாத்த போறது இல்ல. அந்த மிச்சம் இருக்கிற இருபத்தி மூணு மணி நேரம், ஒரு மணி நேரம் அது அப்படியே வச்சுட்டாலும் கூட மிச்சம் இருக்கிற இருபத்தி மூணு மணி நேரத்துக்கு எனக்கு எனர்ஜி கொடுக்குது யாருன்னு கேட்டேன். அப்பதான் புரிஞ்சுது, ஓ எனர்ஜி தான். அப்ப இது வந்து வெளியே எடுக்கிறது, இது வந்து நீங்க பழைய பழக்கம், சமூக பழக்கம், குடும்ப பழக்கம், ஆய- பத்தாயிரம் பழக்கத்தை நீங்க எப்படி விட முடியும்? அதுல நீங்க வந்து புதுசு புதுசா க- கத்துக்கிட்டீங்க, அதனால ஒண்ணும் தப்பு கிடையாது. அதெல்லாம் யார் சொன்னாங்க? சரி, அப்புறம் தேங்காய் பழம் சாப்பிட்டது என்னாச்சு? தேங்காய் பழம் சாப்பிட்டு நல்லா இல்லை சாமின்னு சொல்லிச்சு. அங்கதான் சொன்னேன், தேங்காய் பழம் சாப்பிட்டா நல்லா ஆகாது, இட்லி தின்னாலும் நல்லா ஆகாது, அது சுத்தப்படுத்த தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் நல்லாகும்னு சொன்னேன்.
ம்.
நான் சொன்னேன், இப்ப நான் காட்டுக்கு போறேன், நான் காட்டுல உட்காந்துருக்கேன், பாலைவனத்துக்கு போறேன், அங்க போய் எனக்கு பசிக்குதுன்னு வச்சுக்குமே, தேங்காய் பழம் இருந்தா தான் நான் உயிர் வாழணும்னு சொன்னேன். பாலைவனத்துல எங்கேயே தேங்காய் பழம் க- எங்க தேங்காய் தேங்காய் பழம் கிடைக்குமான்னு கேட்டேன். ஆமா, அப்படி தெரிஞ்சு போச்சு.
ம்.
அப்ப ப- தேங்காய் பழம்ங்கிறது ஏமாற்று வேலைன்னு தான் சொன்னேன். அது வந்து இன்னொரு பழக்கத்திலிருந்து இன்னொரு பழக்கத்துக்கு மாறுவதற்கு வச்சுக்கலாமே தவிர அந்த தேங்காய் பழம் இருபது தேங்காய் பழம் வந்து இறுதியாக வராது, இறுதியாக
வராது.
வராது.
அதை புரிஞ்சிட்டியான்னு கேட்டேன். ஏன்னா அவங்க படிச்சிருக்காங்க.
ம்.
இவ்வளவு மருத்துவம் படிச்சுட்டு ஏன் ஆரோக்கியம் இல்லைன்னு கேட்டேன். எல்லாம் தெரியுது. பயோகெமிஸ்ட்ரி ஏமா லேப் டெக்னீஷியன் நீங்க தான், நீங்க தான் லேப் டெக்னீஷியன், நீங்க தான். பயோகெமிஸ்ட்ரி இல்லாம லேப் டெக்னீஷியன் கிடையாது. பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரி இல்லாம எம்எஸ்சி பயோ எந்த லேபும் இயங்காது. என்ன சண்முகம்
ஆ சொல்லுங்க.
ம்.
சார், என்கிட்ட வந்த பேஷண்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா லேப் டெக்னீஷியன் தான் என்கிட்ட வந்திருக்காங்க.
Lab technician. ஆ.
ஆமா, அந்த அம்மா வந்து ச- சகலமும் தெரியுது எனக்கு, எல்லா வைத்தியம் தெரியுங்க. நான் யோகா தெ- யோகால ஸ்பெஷலிஸ்ட்.
ம். யோகால ஸ்பெஷலிஸ்ட்.
ம்.
ஆமா, நான் வந்து எனக்கு இந்த பணம் ஒரு நான் ஒரு நான் ஒரு தொகை கேட்டேன், ஐயாயிரம் டாலர் கேட்டேன்.
ம்.
எனக்கு தொகை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எனக்கு நோய் நல்லாகுமான்னு கேட்கறாங்க.
ம்.
அப்படின்னா ஒரு மருத்துவர் கிட்டத்தட்ட எம்பிபிஎஸ் தான் படிக்கலையே தவிர எல்லாம் படிச்சிருக்குது,
ம்.
ம்.
எல்லா உணர்வும் இருக்குது, எல்லா உணர்வு நான் என்ன சொல்றதெல்லாம் புரியுது, டக்கு டக்கு டக்குன்னு புரிஞ்சிருச்சு.
ம்.
அப்புறம் ஏமா நல்லா ஆகலைன்னு கேட்டேன். அதுதான் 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 வெங்கடேசன், அதுதான் இனியன், அதுதான் சித்தர் மார்க்கம், அதுதான் வாட்டர் டயட்டு, அதுதான்.
ம்.
அதனாலதான் அது அதனாலதான் அவங்களுக்கு சொல்ல தெரியல. சரி, இப்ப தேங்க ஸ்ரீசைலம் போய் பத்து நாள் இருந்து இல்லம்மா, ஆமா இருந்தேன், அப்ப ஏன் நல்லது ஆகலன்னு கேட்டேன். அங்கதாங்க தெரியல.
ம்.
அப்புறம் அவங்களுக்கே தெரியலங்கிறாங்க.
ம்.
ம்.
அப்போ அந்த இயற்கை உணவு உங்களை காப்பாத்தல. நான் சொன்னேன், அந்த இயற்கை உணவு ஏன் தெரியுமா காப்பாத்தல தெரியுமா? அந்த இயற்கை உணவும் குற்றம் முடியுது நான் சொன்னேன்.
ம், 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 ம்.
எனர்ஜி அம்மா, ஆகாரம்னா குற்றம் முடியுதுன்னு சொல்லிட்டு, ஆகாரம் தேங்காய் சாப்பிட்டேன்னா, வாழைப்பழம் சாப்பிட்டேன்னா, இட்லி சாப்பிட்டேன்னா, தோசை சாப்பிட்டேன்னா எல்லாமே குற்றம் உடையதுன்னு நான் சொன்னேன். எல்லாமே
குற்றம் உள்ளது.
அந்த குற்றத்தை எடுக்க தெரியணும்னு நான் சொன்னேன். அதனாலதான் இயற்கை உணவு சாப்பிடணும் பூரா நோயில செத்தான்னு நான் சொன்னேன்.
ம்.
ம்.
அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, ஆசனா ஆசனத்தில் ப- புகழ் பெற்றவங்க பெங்களூர்ல ஆசனத்தில் புகழ் பெற்றவங்களா இருக்காங்க, பெங்களூர் கர்நாடகால.
ம்.
அவங்க அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா மூட்டு வலி முழங்கால் வலி செத்து போனாங்க.
ம்.
என்னது?
மூட்டு வலி, முழங்கால் வலி.
உங்களுடைய
ஆமா, ரொமாட்டிக் வந்து செத்து போனாங்க. எனக்கு தெரிய பல அது வந்து ஹடயோகம்னு சொல்லுவாங்க. ஹடயோகம் ஹடயோகம் ஹடயோகம்னு சொல்லுவாங்க.
ம்.
ம்.
அந்த ஹடயோகத்துல ஸ்பெஷலிஸ்டே நோயில செத்து போனாங்க.
ம்.
அப்புறம் சொன்னேன், அதெல்லாம் பொய்யுமா அப்படின்ட்டு. நான் அப்ப என்னுடைய என்னுடைய எம்பளமே பார்த்தீங்கன்னா ஆசனம் தாம்மா. ஆசனத்துக்கு ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. என்னுடைய எம்பளம் பார்த்தீங்கன்னா ஆசனம் போட்டிருக்க மாதிரி போடுவேன். ஆ இப்ப கூட என்னால ஆசனம் போட்டு நான் நூறு ஆசனம் போடுவேன். ஆனால் ஆசனத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னேன்.
ம்.
ம்.
புரிஞ்சுக்கிட்டாங்க. தைரியமா போங்க.
ம்.
ஆஹ் நீங்க யாரோடையும் வெறுப்பு கொள்ளக்கூடாது. உங்க குடும்பத்தாரோட யாரும் வெறுப்பு கொள்ள, தனிமையில தான் இருக்காங்க, பாவம் தனிமையில தான் இருக்காங்க.
ம்.
அந்த வெறுப்பெல்லாம் யார் மேல வச்சுக்கூடாதுன்னு, அந்த மாதிரி வெறுப்பெல்லாம் இல்லாம இருக்கணும். அப்படி இருந்தா தான் நான் சொல்லி தருவேன் அப்படின்னு.
ம்.
இல்லைங்க சாமி, நான் வந்து யார் மேல வெறுப்பு காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. சரி, யார் மேல வெறுப்பு கா யார் இது வந்து பெரிய எல்லாம் சொல்லக்கூடாது, நான் ஜெயிச்சுட்டே எல்லாம் சொல்லக்கூடாது. இது மருத்துவம், அமைதியா இருக்கணும், நல்லாயிரும்.
ம்.
அதற்கப்புறம் ஒரு சிறந்த ஆசிரியராக நீங்க வரணும். அந்த நிலைப்பாடுல தான் நீ என்கிட்ட சேரணும். இல்லாட்டினா நான் சொல்லித்தர மாட்டேன். ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா மூணே நாள்ல கண்டுபிடிச்சிருவேன், கட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டேன் நான்.
ம். ம்.
பணம் கட்டினா கட்டினா தான் அப்புறம் திருப்பி வாங்கவும் முடியாது. அப்புறம் ரெண்டாவது சொல்லிட்டேன், நீங்க வந்து மருத்துவத்துக்கு தகுதி கட்டுறோம்னு சொல்லிடுவேன் நான். இல்லைங்க சொன்னபடி கேட்கறேன்.
ம்.
ஒரு நாள் இல்லை, பன்னெண்டு வருஷம் சொன்னபடி கேட்கணும்னு சொன்னேன்.
ம்.
எ- எல்லாம் வீடியோ பண்ணிட்டேன், எல்லாத்தையும் வீடியோ பண்ணியிருக்கேன்.
ம்.
அதை போடாம இருக்கிறேன். வீடியோ வந்து ரெக்கார்டு அது இது இது பண்ண சொல்லியிருக்கேன், கம்ப்ரஸ் பண்ண சொல்லியிருக்கேன்.
ம்.
கம்ப்ரஸ் பண்ணி அதை போட போறேன்.
ம்.
அப்ப அது அவர்கிட்ட என்னென்ன பேசுனீங்கிறது உங்களுக்கு பாரு, ஒரு அரை மணி நேரத்துல உங்களுக்கு போட்டு விடுறேன் பாருங்களேன். ரொம்ப நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு.
ம்.
அப்புறம் ஆறு நேத்து பயந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணோடனே சந்தோஷமா போறாங்க. அததான்மா, அது நேர்ல அவர் ஆசிரியர் நேர்ல சந்திச்சாத்தாம விளக்கம் தெரியும்.
ம்.
ஆஹ் நல்ல வேளை நான் பக்கத்தால இருந்த கேட்டு ரெண்டு மணி நேரத்துல நான் இதே வேற எங்கேயா இருந்தா என்ன பண்ண முடியும்? நீங்க ரெண்டு மணி நேரம் கிட்ட வந்து போயிட்டீங்க, ரெண்டு மணி நேரம் கிட்ட வந்து போயிட்டீங்க, அதனால உங்களுக்கு பயம் இல்லைன்னு அப்புறம் முக்கமா பேசி அனுப்பிச்சிட்டேன்.
ம்.
அதனால இப்ப அவங்கள வ- ஆ
நேத்து கல்யாண நாளாம். நேத்து அவங்களுக்கு கல்யாண நாளாம்.
ஆ
ஒரு வருஷத்துல வந்து உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம்.
அட பாவமே பாருங்க எப்படி.
என்ன அம்மா நீங்க என்கிட்டயே நீங்க அம்மா நீங்க என்கிட்டயே வந்து சொல்லிட்டே இருக்காதீங்கம்மா. நீங்க அவர் சாமிட்ட பேசுங்க.
ஆ
நீங்க நேர்ல போங்க.
ஆ
நேர்ல போனா தான் வந்து நீங்க எதுனாலும் உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும்.
ம் ம் ம்
நீங்க இது சரியாகுமா? அது சரியாகுமான்னு என்ட்ட கேட்கிறீங்க. நான் அண்டர் வந்து பிராக்டிஸ்ல இருக்கிறேன்.
ஆ
எனக்கு வந்து நெறைய இதெல்லாம் கியூர் ஆயிருக்குது.
ம்
நான் வந்து இருந்தாலும் நான் பிராக்டிஸ்ல இருக்கிறேன்.
ம் ம்
நீங்க வந்து அ அஷ்யூரன்ஸ் வந்து என்னைய வந்து எப்படிம்மா குடுக்க சொல்றீங்க? உங்க நோய் என்னன்னு தெரியாது. நான் எனக்கே வந்து என்னன்றது பிராக்டிஸ்ல இருக்கிறப்போ, நான் எப்படிம்மா உங்களுக்கு சொல்ல முடியும்? நீங்க அவர் சாமி நேர்ல போய் பாருங்க.
ம் ம் ம்
நேர்ல போய் போனீங்க பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு விளக்கம் அ கிடைக்கும் உங்களுக்கு எதுனாலும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம் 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 ம்
சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வன்ட்டாங்களா இன்னைக்கு சாமி? ம்.
ஆ வந்துட்டாங்க. அது நேத்து மட்டும் ஏழு எட்டு போனுங்க. அதுக்கு சந்தேகம்னா சந்தேகம் ஏக அது ஏன்னா அவங்கள பயமுறுத்தி வச்சிருக்காங்க. சமூகமே பயமுறுத்தி வச்சிருக்குதுங்க ஐயா.
ம், ம், ம்.
சமூகமே செத்து போயிருவேன்னு சொல்லி வச்சு, எனவே யாருமே சாகாம இருக்கிற மாதிரி இந்த அம்மா மட்டும் சாகிற மாதிரி என்ன பொய் சொல்லி வச்சிருக்கான் பாருங்களேன். ஆ? அட, என்னம்மா இவன்
ம், ம், ம்.
சார்.
மட்டும் தான் இதான் குடும்பம் பாருங்க, நீ செத்து போயிருவ. ஏன்னா இவன் என்னம்மா சொல்றவன் நான் இப்ப ஒரு லட்சம் ஆண்டு உயிரோட நான் சொன்னேன், எவன் ஏன் சாகாம இருக்கான்னு கேட்டேன்.
ம், ம்.
அவங்களுக்கு அந்த வலி சார் அந்த வலிய அவ்ளோ துடி துடிக்குது.
அதுக்கே நீங்க ப- ஆ ஆ
மனுஷன்றது ஒண்ணு அலப்பாயுது. ந நாலா பக்கமும் பிரஷர் குடுக்கறதுனால எத வச்சு நாம செத்துருவோமோன்ற ஒரு ஏழ்ம உருவாயிடுதுங்க.
அதான். ம். உண்மை உண்மை. பாவம் பாவம். நான் சொன்னேன் அதெல்லாம் ஒன் பாவம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுமான்ட்டு நான். இதை பாரு, இன்னைக்கு மட்டும் நான் சொல்றேன், சொல்றதை கேளுங்க.
ம்.
என்- இ- எனக்கு ரெண்டு நான் சொன்னேன் மூணு நாள்ல உனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரும்னு சொன்னேன். சாமி நடக்கமா நடக்குதே இல்லைன்னு பாருங்க. மூணு நாள்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும், மூணு நாள்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும்னு ஒன்னும் பயப்பட வேண்டாம்னு சொன்னேன்.
ம்.
இ- சாமி வெளிக்கு போ, அது என்னமோ சொல்லுச்சு வெளிக்கு. அம்மா வெளிக்கு போறது ஒண்ணுக்கு போறதெல்லாம் எல்லாத்துக்கும் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நான் அது வெளிக்கு போறதுக்கு வழி சொல்றேன்னு சொல்லி இந்த மாதிரி சாப்பிடுன்னு சொல்லி இன்னைக்கு அனுப்பிச்சிருக்கேன். சாப்பிடுங்க, ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். என்ன பண்றதுக்கு அவங்க அவங்க ம்
சரி குரு.
ஒரு குரூப்
நான் முடிச்சுக்கிறேன்.
என்ட்ட கேட்டாங்க, தண்ணி சாப்பிட்டுட்டே இருந்தேன். கிறக்கமா வந்துருமே! எனக்கு இதாயிருமே அப்படி இப்படின்னாங்க. அம்மா அப்படி இல்லைங்கம்மா. சாப்பிட்டுக்கலாம்.
ஆ
திரும்ப க்யூ கியூர் பண்ணிக்கிறலாம். ஆ திரும்ப சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ
ம- இது பண்ணி என்ன இது வச்சு இது பண்ணிக்கலாமா? தண்ணி வச்சு க்- கிளீன் பண்ணிக்கலாமா?
ஆ ஆ ஆ.
நீங்க வந்து அதெல்லாம் பயப்பட வேண்டியதில்ல. நீங்க நேரா போய் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியா வந்துரும்.
ம் ம். இப்போ அவர் கூட இப்போ நம்ம இப்போ எதிர் கூட இப்போ நம்ம பாருங்க, பெங்களூரு ஆனந்த கணேசன் கூட அவர் சொன்னேன், நீங்க க- க- கடினமா வேலை செய்யறப்ப சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டேன்.
சாப்பிடுறது பயப்படுறேன்னாங்க. ஆ.
கடுமையான வேலை செய்யறப்போ சாதாரண உணவு சாப்பிட்டுங்க. ஆனால் அந்த சாதாரண உணவு சாப்பிடுகின்ற கூட சைடு எஃபெக்ட் வரத்தான் செய்யும். வேற ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை வேலை கிடக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்ல. வேலை கிடக்கூடாதுங்கும் பொழுது என்ன பண்ண முடியும்? வேலை கிடக்கூடாது, சம்பளம் கிடக்கூடாது, டியூட்டிக்கு போயாகணும், டியூட்டிக்கு போயாகணும், கையெழுத்து போடாகணும். ஆ, இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால வந்து இதை வந்து இது வந்து ஆரோக்கியம்னா இப்படித்தான் இருக்க முடியும். ஆஹ் ஆரோக்கியம் ஒ- ஆரோக்கியம் மட்டும் வேணும்னா அது வந்து இப்படித்தான் இருக்கணும்.
ம்.
வேலையும் கிடணும்னா கொஞ்சம் நீங்க அந்த வே- நச்சுத்தன்மையை போட்டா தான் அது செய்ய முடியும். அதுக்கப்புறம் நீங்க சுத்தப்படுத்திட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த வயிற்றுல இருக்கிற பிரச்சனை குறையும்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? சரி, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ம்.
ஆஹ் அவ்வளவுதான். அப்புறம் அடுத்த முன்னெடுத்து நான் சொல்றேன். ஆஹ் மேற்படி பயிற்சியை நான் செய்த பொழுது பயிற்சி பெரும்பாலும் ஓய்விலிருந்து செய்யப்பட்டது. ஆஹ் உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை ஆஹ் உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை அப்பொழுது எலுமிச்சம்பழம் சாப்பிட்டு சுத்தப்படுத்தப்பட்டது. பிறகு ஆஹ் எலுமிச்சம்பழம் பயன்படுத்தப்பட்டது. பிறகு விஷத்தை வெளியேற்ற அவ்வப்போது பெரிய வெங்காயம் போட்டேன். சில நாட்களில், சில தேவையான நாட்களுக்கு மட்டும் பெரிய வெங்காயம். இப்ப அந்த அம்மாவுக்கு தான் சொல்ல போறேன். இப்ப வந்து அம்மாவுக்கு இந்த மலச்சிக்கல்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு சொன்னேன். பெரிய வெங்காயம், அப்புறம் வறுத்த அரிசி, வறுத்த அரிசியெல்லாம் சாப்பிடலாமா கேட்டாங்க. ஐயோ, நான் சொல்றதை சாப்பிடுன்னு சொன்னேன். முதல்ல நான் சொல்றதை சாப்பிடுன்னு நான் சொன்னேன்.
ம்.
முதல்ல
சொல்றது சார்.
சொல்லுங்க சார். ம். ம்.
முதல்ல சொல்றதை சாப்பிடுங்க. யாரு சாப்பிட வேணாம் சொல்றாங்க, அவங்களும் அப்படித்தான் சொன்னாங்க. அவனுங்களை பத்தி நீ ஏன் போய் கவலைப்படுறேன்னு சொன்னேன்.
ம்.
சாப்பிடவே கூடாதுன்னு சொன்னாங்களே.
ரொம்ப குழப்பம் அவங்க. நேத்து பேசுனதுல எனக்கு அப்படியே சூடாயிருச்சுமா. எனக்கு ஏற்கனவே உடம்பு முடியாம இருக்கேன்.
ஆ.
இங்க வேற போட்டு பயங்கரமா பே- பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க பாட்டுக்கு. திரும்ப திரும்ப போன் அடிச்சு மாறி மாறி கேட்கறாங்க அவங்க.
ஆமா ஆமா ஆமா.
அம்மா இதெல்லாம் வந்து அவர்னால தான் முடியும்.
ம் பரவாயில்ல.
என்னால சொல்லவே முடியாதும்மா உங்களுக்கு பதிலுன்ட்டேன் நானு. ம்.
ஆ சரி சரி.
ரொம்ப கேட்கறீங்கன்னு.
ஆ, பரவாயில்ல.
ம். அப்புறம் போனே எடுக்கல அப்புறம். ம்.
ஆமாம்.
ம்.
அதுக்கப்புறம் நான் காலையில அப்புறம் வந்துட்டாங்க. அப்புறம் ஐயோ இவ்வளவு ஈஸியா ஆ ஈஸின்னு இப்ப சொல்லாதீங்க, பதினஞ்சு வருஷம் ஆனாலும் புரியாதுட்டாங்க.
ம்.
இப்ப ஈஸியா இருக்கும். அப்புறம் இப்ப ஈஸியா இருக்கும், பதினஞ்சு வருஷம் கேட்டாலும் புரியாதுன்னு சொன்னேன். முதல்ல நீங்க இதை ஆராய், அது நீங்க இப்ப ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியும். அப்புறம் சந்தேகம் வந்துகிட்டே இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் சரியாகும். எல்லாமே உங்களுக்கு ஒரு வருஷத்துல எல்லாம் சரியாயிரும். அப்படி தைரியமா அப்படி போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருங்க. சரிங்களா? ஆக
குரு ஒரு டவுட்
ம். ம்.
ஆ கே கேளு கேளு கேளு, முடிச்சுக்கலாம். அவ்வளவுதான். ரெண்டே ஒன்று ஒரே நிமிஷம் தான்.
பிளட் குரூப் வந்து அவங்க ஒரு டாக்டர் ஃபோன் பண்ணாங்க எனக்கு.
ம்.
ஆ
உங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்குமே,
ஆ
ஒரு டம்ளர் பால் குடிங்க, ஆ, ஒரு முட்டைய மூணு டைமு மூணு முட்டை எடுத்துக்க, அந்த வெள்ளை க கருவை மட்டும் குடிங்க, அந்த எல்லோவை சேர்த்தாதீங்க.
ம் ம் ம்.
அப்டின்னாங்க. அப்புறம் நீங்க சாப்பிடுற சாப்பாடு கம்மியாக்கிது உன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா சாப்பிடுங்கன்னாங்க. மேடம் நான் ஒரு புடி தான் சோறு சாப்பிடுறேன்.
ஆ ஆ
மீதியெல்லாம் கீரை தான் சாப்பிடுறேன். அது ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் விட்டு தான் அப்டின்னேன்.
ம்
அப்புறம் அந்த லைன் பேரிச்சம்பழம் சாப்பிடுறதுனால உங்களுக்கு சுகர் அட்டாக் ஆகறதுக்கு ஜாஸ்தி வாய்ப்புக்குது. அத கம்மி பண்ணிக்கங்கன்னாங்க. சரிங்க மேடம்ன்னு சொல்லி சுகர் ஜாஸ்தி ஆயிடுமாம்.
ம் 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 அதாரு ஆ ஆ.
ம்.
ஏய் நாங்க தான் அதை பாருங்க, எதுவுமே தெரியாது பாவம் அவங்களுக்குலாம் எதுவுமே தெரியாது இல்லையா?
ம்.
சரி சரி சரிங்க வேண்டியது என்ன, அவங்க தெரியாதவங்கள்ட்ட என்ன கேப்பா?
ம். ம்.
எங்க கெமிஸ்ட்ரி பயோ கெமிஸ்ட்ரி படிச்சு வந்தவங்களுக்கே ஒண்ணும் புரியாத போது இவங்கள எந்த மூலை, இவங்கள ஒண்ணும் தெரியாது.
ம்.
எம்பிபிஎஸ் டாக்டருக்கே தெரியாதுங்க. எம்பிபிஎஸ் டாக்டருக்கே
ம். தெரியாது. அப்புறம் மாத்திரை வந்து நீங்க தைராய்டு ஒரு ஒரு பாயிண்ட் ஜாஸ்தியா இருக்குது. நீங்க டெய்லி மாத்திரை சாப்பிடுங்க அப்டின்னாங்க. சரிங்க மேடம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்ட்டேன்.
என்ன பாயிண்ட் என்ன பாயிண்ட் அதிக என்ன அதிகமா இருக்கு?
சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி ஆறு பதிமூணு இருக்குது இல்லையா? அதுக்கும் ஜாஸ்தியா இருக்குதாம் அவங்களுக்கு.
ஆமா எவ்வளவு? ஆமா அது அது எப்படி மருந்துல கண்ட்ரோல் பண்ண முடியாது?
அவங்க சொன்னது நீங்க மாத்திரை நிக்க வச்சிருந்தா கன்டின்யூ பண்ணிக்கங்க.
ஏங்க மாத்திரை தான் நல்லா மாத்திரை தான் நான் நீ கேட்க மாத்திரை தான் நல்லா ஆகல. இருபது வருஷமா மாத்திரை சாப்பிட்டு ஏன் நல்லா ஆகலன்னு கேட்கலாம் இல்ல?
நானு மூணு வருஷமா சாப்பிட்டு ஜாஸ்தியா தான் ஆச்சு மேடம். நைனுக்கு போயிடுச்சு. இது மாரி கொஞ்சம் கொஞ்சமா ஏறி இப்ப நான் கம்மி பண்ணி வந்துக்கிறேன். போன மாசம் பார்த்தீங்கன்னா, மாசம் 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 நான் எடுத்துன்னுக்கிறேன்.
ஆ
மெடிக்கல் ரிப்போர்ட் என் கையில இருக்குது. போன மாசம் இருந்தது சிக்ஸ் பாயிண்ட் ஃபார்ட்டி செ த்ரீ இருந்துச்சு.
ஆ ம்
இன்னைக்கு சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி வந்துக்குது மேடம். அப்படிங்களா?
ஆ
சரி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதுதான் அவங்களுக்கு என்ன, அது அவங்களுக்கு முதல்ல இந்த புத்தகத்தை பிரசன்ட் பண்ணுங்க. அந்த புத்தகத்தை போய் பிரசன்ட் பண்ணி முடிஞ்சா அவங்க அஹ், இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி படிக்கட்டுங்க.
ம். ம். ம்.
ஒரு நாள்ல இங்கிலீஷ், ஒரே நாள்ல இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணல.
ம்.
எத்தனை நாள்ல? ஒரே நாள்ல.
ம்.
அல்ல கன்னட ஒரே நாள்ல கன்னடத்துல டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். அது ஒண்ணும் இல்லை, கா போட்டோ காப்பி தான் எடுக்க போறாங்க. போட்டோ காப்பி எடுத்து டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சாலும் சரியா போயிடும்.
ம்.
இப்ப அவங்க யாரு கேள்வி கேட்கறாங்க? அப்ப நான் வந்து நான் வந்து எப்படி விஞ்ஞானிகளுக்கு புத்தகம் கொடுக்குற மாதிரி நீங்க போய் கொடுத்துருங்க, புரியுதா?
ம். ம். சரிங்க சார்.
அவங்க அவங்களுக்கு என்னமே தெரியும். ஏ- அவங்க என்னமா அறிவாளி, அவங்க நோயை நீக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நோய் எப்படி நீக்க முடியும் சார்? அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, ஆ- ஆகாரம் சாப்பிடுறவனுக்கும் நோய் நல்லாக கூடாதுங்கிறது இயற்கையின் சட்டம். என்னது? ஆகாரம் சாப்பிடுகின்றவனுக்கு நோய் நல்லாக கூடாது, அப்படித்தானே?
இயற்கை. ஆமாங்க.
ம்.
ஆஹ் ஆ- ஆ- ஆனந்த் கணேஷ்.
ஆமா.
ஆ ஆமாங்க ஐயா.
ஆஹ் ஆனந்த கணேஷ், ஆகாரம் மூணு வேளை சாப்பிடுறவனுக்கு எது நல்லா கூடாது?
நோய் சரியாகக்கூடாது.
உடம்பு நல்லா இருக்கக்கூடாது.
நோய், அதுதான் இயற்கையின் சட்டம். அதனாலதான் வெள்ளைக்காரனால அதான் வெள்ளைக்காரனாலே முடியாத விட இந்த அம்மா எப்படி ம- வெள்ளைக்காரனுடைய மருத்துவ சட்டத்துல நோய் நல்லாகாதுங்கிறத மருத்துவ சட்டமே.
ம்.
நோய் நல்லாகாதுங்கிறத நோய் நல்லாகாதுங்கிறத சட்டமே. நோய் நல்லாக்க முடியாதுங்கிறத சட்டமே. யாரும் நோய் நல்லாக்குன்னு சொல்லக்கூடாது. என்னது?
சொல்லாது கூடாது.
சொல்லக்கூடாது சட்டப்படி.
எழுதப்படாத சட்டம்.
ம்.
ஆஹ்.
எழுதப்படாத.
சட்டம். எழுதப்படாத சட்டம்.
ஆஹ் யாரும் போர்டு போட மாட்டாங்க. நான் வந்து இங்க வந்து தைராய்டு நல்லாயிருவேன், நல்லாயிரு நல்லா தைராய்டு நல்லாக்குற டாக்டர், ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் அப்படின்னு யாரும் போட மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. வாய் மூடிட்டு கம்முன்னு இருப்பாங்க. வாய் மூட்டு
கம்முனு இருப்பாங்க.
இப்ப நான் நீ சொல்றீங்கல்ல, நாங்க மூணு வருஷமா மருந்து சாப்பிடுறேன் அல்லது நாலு வருஷமா மருந்து சாப்பிடுறேன். சரி, பத்து வருஷமா உங்களோட உங்களுக்கு மு- உங்களுக்கு முன்னாடி பத்து வருஷமா ஏழு வருஷமா இருக்கிறவங்களே இருக்காங்க. அவனா ஏன் தைராய்டு வந்து ஏன் செத்து போனான்?